வணக்கம். தலைப்புச் செய்திகள். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் போர் நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வர ஆசியான் நாடுகளும் வளைகுடா கூட்டமைப்பு நாடுகளும் வலுவான ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன மக்களின் நீண்ட நாள் துயரத்தையும் துன்பத்தையும் நீக்க வட்டார அளவிலும் அனைத்துலக அளவிலும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். கலை ஆர்வலர் ஃபாமி ரேசா நாட்டை விட்டு வெளியேறுவதை தடை செய்ய எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து போலீஸ் படை உரிய விளக்கம் அளிக்கவும் மறு பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கலை ஆர்வலரும் கிராபிக் கலைஞருமான ஃபாமி ரிசா உண்மையில் நாட்டை விட்டு வெளியேறுவதை தடுக்கவில்லை, மாறாக அவர் போலீஸ் கண்காணிப்பு பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்று தேசிய போலீஸ் படை தலைவர் டான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெளிவுபடுத்தினார். முதலீட்டு மோசடி கும்பல் எனது குரலையும் படத்தையும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போலி வீடியோக்களை பரப்புகின்றனர். இது குறித்து பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று முன்னாள் பினாங் முதலமைச்சர் லிம் குவான் எங் வலியுறுத்தியுள்ளார். சம்பந்தப்பட்ட போலி வீடியோக்கள் ஒரு முதலீட்டு திட்டத்தை தாம் ஆதரிப்பதாக கூறுவது பொய் என்றும் அவர் தெரிவித்தார். அரஃபாவில் வுகூஃப் கிரியையை முடித்த பின்னர் மற்றொரு மலேசிய ஹஜ் யாத்ரீகர் புனித பூமியில் காலமானார். இதுவரை மொத்தம் 9 பேர் உயிர் இழந்துள்ளனர் என்று பிரதமர் துறையின் சமய விவகாரங்களுக்கான அமைச்சர் Dato doctor Mohamed Naim Mokhtar தெரிவித்தார். 72 வயதான சைட் பஹரூம் சைட் ஹுசேன் இன்று அதிகாலை 4:53க்கு மினா அல்வாடி மருத்துவமனையில் மாரடைப்பு காரணமாக இறந்தார் என்று அவர் தெரிவித்தார். மதுரை வந்துள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வருகை தந்ததால் பக்தர்களுக்கு கடும் கட்டுப்பாடு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முகூர்த்த தினம் என்பதால் இன்று காலை முதற்கொண்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இருப்பினும் பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படவில்லை. இந்த நிலையில் அமித்ஷாவின் வருகையை முன்னிட்டு கோவிலுக்கு 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் இருந்து ஜூன் 4ஆம் தேதி முதல் இன்று அதிகாலை வரை 11,000 பேருந்துகளில் சுமார் 6.06 லட்சம் பேர் வெளியூர்களுக்கு சென்றுள்ளனர் என்று தமிழக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் கூறியுள்ளது. வெள்ளிக்கிழமை முகூர்த்த நாள், சனிக்கிழமை ஹஜ்ஜு பெருநாள் மற்றும் வார விடுமுறை என்பதால் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளன. மணிப்பூர் மாநிலத்தில் 5 மாவட்டங்களில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அங்கு பதட்டம் நிலவுகிறது. இணைய சேவை முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் கடந்த 2023ஆம் ஆண்டு மே 3ஆம் தேதி தொடக்கம் மேட்டிஸ், குக்கி, நாகா இனத்தவரிடையே ஏற்பட்ட மோதலில் 260 பேர் கொல்லப்பட்டனர். அங்கு இப்போது குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புடனான மோதலுக்கிடையே தி அமெரிக்கன் பார்ட்டி என்ற புதிய கட்சியை எலான் மஸ்க் அறிவித்துள்ளார். அமெரிக்க அரசு கொண்டு வந்த வரி மற்றும் செலவு மசோதாவால் அந்த நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் டெஸ்லா நிறுவனரும் ட்ரம்பின் தீவிர ஆதரவாளராக இருந்தவருமான எலான் மஸ்குக்கும் இடையிலான நட்புறவில் விரிசல் ஏற்பட்டது. இதனிடையே 80% நடுத்தர மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த புதிய கட்சி தேவையா என்று எக்ஸ் தளத்தில் எலான் மஸ்க் கருத்து கணிப்பு நடத்தியதில் 56.3 லட்சம் பேர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவில் கள்ள குடியேறிகள் மீது நடத்தப்படும் அதிரடி சோதனைக்கு எதிராக லாஸ் ஏஞ்சலிஸில் வன்முறை ஆர்ப்பாட்டங்கள் வெடித்துள்ளன. இரண்டாவது நாளாக ஆர்ப்பாட்டங்கள் தொடர்கின்றன. ஆர்ப்பாட்டங்களை கட்டுப்படுத்த 2000 தேசிய காவல் படையினரை அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பணியில் ஈடுபடுத்தியுள்ளார். அறிமுக இயக்குனர் ப. முருகசாமி இயக்கத்தில் லிசி ஆண்டனி முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்துள்ள படம் குயிலி. ரவிசா, தாஷ்மிகா, தீப்தி, புதுப்பேட்டை சரவணன், ராட்சசன் சரவணன் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். பிரவீன் ராஜ் ஒளிப்பதிவு செய்துள்ள இந்த திரைப்படத்துக்கு ஜூ ஸ்மித் இசையமைத்துள்ளார். மதுவுக்கு எதிரான ஒரு தாயின் போராட்டம் தான் இந்த படத்தின் கதை என்று இயக்குனர் ப. முருகசாமி தெரிவித்துள்ளார். பிரபல காற்பந்து விளையாட்டாளர் டேவிட் பெக்கமுக்கு மாவீரர் நைட் பட்டம் வழங்கப்படவிருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. அவரது காற்பந்து சாதனைகள், அறப்பணிகள் ஆகியவற்றை அங்கீகரித்து மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவருக்கு அந்த பட்டத்தை வழங்கவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. மன்னர் சார்ல்ஸின் பிறந்தநாள் விருது பட்டியலில் இங்கிலாந்து காற்பந்து அணியின் முன்னாள் கேப்டன் பெக்கமின் பெயர் இடம்பெற்றிருப்பதாக தெரிய வந்துள்ளது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.